ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். யூடியூப்பில் வந்து Prithiv Sethu அப்படிங்கிற பேரில் ஒரு சேனல் இருக்குது. தயவுசெய்து அதை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பிரிவினை நாடகம் வந்து மறுபடியும் ஸ்டாலின் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது அண்ணாதுரையும் கருணாநிதியும் முதல்ல அண்ணாதுரை ஆரம்பித்தார். மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். உடனே என்ன செஞ்சிட்டார், அப்போது பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு, ஐயா நீ தாராளமாக மாநில சுயாட்சி கேட்குற இல்லையா, எடுத்துக்கோ, ஆனால் சல்லி காசு மத்திய சர்க்கார்கிட்டேருந்து வராது, முழுக்க முழுக்க நீ தான் அதை சமாளிச்சுக்கணும், அப்படியானா சம்மதமா அப்படின்னு கேட்டார். உடனே தான் அண்ணாதுரைக்கு முழிச்சுக்கிட்டார். ஓ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா, நாமளும் தெரியாதனமாக சொல்லி தொலைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார், இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கினார். இது இப்படி இருக்குது. அண்ணாதுரையும் ஜவஹர்லால் நேரும் ஜவஹர்லால் நேருவும் மறைஞ்சதுக்கப்புறம் கருணாநிதி நெல்லை மறுபடியும் இந்த மாநில சுயாட்சியை கையில் எடுத்தார். மாநில சுயாட்சி தமிழகத்துக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்திரா காந்தி வந்து பிரதமராக இருந்தாங்க. உடனே சொல்லிட்டாங்க, ஐயா கருணாநிதியை கொஞ்சம் பொத்திட்டு இரு, இந்த மாதிரி பிரிவினை வாதங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே போடாக போட்டாங்க. அப்போ என்ன நினச்சார் இவர், எம்ஜிஆர் வீழ்த்தணும்னு சொன்னால் திமுக வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சாதான் முடியும் அப்படிங்கிற முடிவெடுத்து என்ன செஞ்சார், இல்லை இல்லை அப்படின்னு அதை பின் தங்கி பின்வாங்கி மறுபடியும் இந்திரா காந்தி கூட கூட்டு சேர்ந்தார். ஆனாலும் எம்ஜிஆர் பதினாலு வருஷம் அவர் உயிரோடு இருக்கும்போது இருக்கிற வரைக்கும் இவரால் அந்த பக்கமே போக முடியல. அமெரிக்காவில் படுத்து கிடந்த போது கூட ஐயா தெரியாத ஐயான்னு பிச்சை எடுக்கிறான் அந்த மாதிரி எனக்கு ஓட்டு போடுங்க, அவர் வந்த உடனே நான் ஆட்சி அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன்னாரு. இவரோட கள்ளத்தனம் தமிழக மக்களுக்கு புரியாதா என்ன, அடப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, இவரை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. பதினாலு வருஷம் பக்கத்தில் வர விடலை, தமிழகத்தில் ஆட்சி செய்யவே விடலை. இப்போ அந்த மறுபடியும் இப்போ வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான், அவர் என்ன செஞ்சிட்டாரு, மாநில சுயாட்சியை திரும்பவும் வேறு ஒன்றும் எடுபடலை, ஏற்கனவே கெட்ட பேராக இருக்குது, அதை திசை திருப்பணுமே என்ன செய்கிறது, அதனால் மாநில சுயாட்சி அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. கருணாநிதியும் அண்ணாதுரையும் மண்ணை கவுன விஷயத்த இவர் பெரிய சாமர்த்தியமான ஆளாக இவர் வந்து மறுபடியும் மாநில சுயாட்சியை சொல்லி ஆட்சியை பிடிக்க போகிறாரா? எதுக்கு இந்த கனவு? இந்த நாடகம்லாம் ஒரு நாள் எடுபடாது. அதனால் இந்த மாநில சுயாட்சி, மத்திய கூட்டாட்சிங்கிறதெல்லாம் உங்கள் அப்பங்காலத்துலேயும் அண்ணாதுரை காலத்தையோடு முடிஞ்சது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அடக்கி வாசித்தா பழச்சிங்க. ஏற்கனவே உங்கள் மகன் மேலே ஏகப்பட்ட கேஸு ரெடியாகிட்டு இருக்குது. நீங்களே உள்ளே போகிறதா தான் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்களை திசை திருப்புறதுக்கு கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம் இதெல்லாம், கள்ளச்சாராய மரணம் இதெல்லாத்தையும் திசை திருப்பணுங்கிறதுக்காக இப்போ ஒரு நாடகம், பிரிவினை நாடகம், மாநில சுயாட்சிங்கிற நாடகத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க. அது ஒரு நாள் நடக்காது. ஏதோ மீதி இருக்கிற ஒரு பத்து பதினோரு மாதத்தை ஒழுங்காக ஆண்டிங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா வனவாசம்தான். பதினாலு வருஷம் எம்ஜிஆர்கிட்ட வனவாசம் போன மாதிரி போக வேண்டியதுதான். அதனால் பிரிவினைவாதத்தை நிறுத்தினா நல்லது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.